இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். ஆ ஆ இருகரம் விரித்தவரா, இதயத்தை திறந்தவரா, இருகரம் விரித்தவரா, இதயத்தை திறந்தவராய் இறைவன் இருக்கின்றார், இனியும் தாமதமே. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார். புனித பிரான்சிஸ் சவேரியார் ஐரோப்பிய நாட்டிலிருந்து அவரோடு கப்பலிலே இந்திய தேசத்திற்கு பயணித்தார்கள். அப்போது ஒரு தீவு, அந்த தீவிலே அவர்கள் 15 நாட்கள் தங்கினார்கள். ஏனென்றால் அந்த தீவில் வாழக்கூடிய மக்கள் நோயினாலும் நொடியினாலும் ரொம்ப சிரமத்திற்கு ஆளானார்கள். இதோ புனித சவேரியாரோடு இறங்கி அங்கு வந்த மறைப்பணியாளர்கள் அத்தனை பேரும் அவர்களுக்கு மாபெரும் உதவி செய்தார்கள். ஆகையால் 15 நாள் கழித்து அவருடைய பயணத்தை தொடர்கின்ற போது அவர்கள் அத்தனை பேரும், அந்த தீவில் இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் அழுது புலம்பினார்கள், நீங்கள் செல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம், எங்களோடு இங்கேயே தங்கிவிடுங்கள், நாங்கள் பரிபூர்ண சுகத்துடன் இன்னும் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்களாம். அப்போதுதான் புனித பிரான்சிஸ் சவேரியார் அருமையாக கூறுகிறார், இதோ எங்களுக்கு உறங்குவதற்கோ உண்ணுவதற்கோ கூட நேரமில்லை, அந்த அளவிற்கு நாங்கள் மக்களோடு மக்களாய் ஐக்கியமாய் விட்டோம் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இவ்வாறாக சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், என்னுடைய நுகம் உங்களுக்கு அழுத்தாது, இதோ அது சுமையையும் சுகமாக மாற்றக்கூடிய நுகம் என்று ஆண்டவர் இந்த நாளிலே அழைப்பு விடுக்கின்றார். நீங்கள் எவ்வளவு பெரிய சுமையோடு வந்திருந்தாலும் அந்த சுமைகளை நான் சுகமாக மாற்றுகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, சுகமான சுமைகள் என்று நாம் பார்த்திருக்கின்றோம். ஆண்டவருடைய சுமைகள் ஆண்டவரை நம்பியிருந்தோம் என்றால், ஆண்டவரை சார்ந்திருந்தோம் என்றால், ஆண்டவர் தான் நம்மோடு உடன் இருக்கிறார் என்று நம்பினோம் என்றால், அன்றாட வாழ்க்கையில சுமக்கக்கூடிய சுமைகள் கூட எளிதாகவும் சுகமாகவும் மாறும் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரி, இப்படிப்பட்ட சுமைகளெல்லாம் தாங்கியவர் நம் தேவன் இந்த நாளிலே அழைப்பு விடுக்கின்றார். கவலைப்படாதீர்கள், வேதனை கொள்ளாதீர்கள், வருத்தப்படாதீர்கள், அல்லது புறந்தள்ளப்பட்டோம், ஓரங்கட்டப்பட்டோம், யாரும் இல்லையே என்ற தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? அத்தனையும் தாண்டி நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். என்னுடைய சுமையை விட உங்களுடைய சுமை எளிதாகத்தான் இருக்கின்றது. ஆனால் உங்களுக்கு அது பெரிதாக நினைக்கின்றீர்கள். இதோ நான் அத்தனையும் எளிமையாக மாற்றுவேன், சுகமாக மாற்றுவேன், என்னை நீங்க நம்பி வாருங்கள் என்று இரு கரம் கூப்பி அன்பாய் அழைக்கின்றார். இந்த அருமையான ஆண்டவர் இளைப்பாறுதல் அளிக்கக்கூடிய, இதோ ஆறுதல் அளிக்கக்கூடிய, நோயாளிகளுக்கு மருத்துவராக நம்மோடு உடனிருந்து ஆசீர்வதிக்கக்கூடிய இந்த தேவனை நம்பி இந்த நாளை தொடங்குவோம். நம்முடைய சுமைகளையும் வேதனைகளையும் துன்பத்தையும் துயரத்தையும் பாரத்தையும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் இழப்பையும் இறப்பையும் நோயினுடைய அத்தனையும் இந்த ஆண்டவருடைய பாதத்தில் நாம் சமர்ப்பிப்போம். அவர் நம்முடைய சுமைகளெல்லாம் அவர் தாங்கிக் கொண்டு நமக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கூறுகிறார். அப்படிப்பட்ட இளைப்பாறுதல் தரக்கூடிய தேவனை நோக்கி நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி, தோத்திரம். தொடர்ந்து எங்களுடைய சுமை, எங்களுடைய வேதனை, எங்களுடைய கஷ்டம், எங்களுடைய மனப்போராட்டம், சவால்கள், குடும்ப சூழ்நிலை, பிள்ளைகளுடைய வாழ்வு, பிள்ளைகளுடைய எதிர்காலம் அத்தனை நீர் ஒருவர் மட்டுமே அறிவீர். இந்த நாளில் எங்களுக்கு இளைப்பாறுதல் தரும்படியாக எங்களுடைய சுமைகளை நாங்கள் கண்டிப்பாக சுமந்துதான் ஆக வேண்டும். எங்களுடைய கஷ்டத்தை நஷ்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இருந்த போதிலும் உம்முடைய அரவணைப்பில், உன்னுடைய உடனிருப்பில் இவைகள் அத்தனை எங்களுக்கு சுகமான சுமைகளாக மாறும் என்ற நம்பிக்கையோடு உம்மோடு இணைந்து பயணிக்க, நீர் எங்களோடு இணைந்து பயணிக்க கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.